வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ராஜ். நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம் அப்படின்னு சொன்னால் முள்ளிச்சந்தையில் நிற்கிறோம். முள்ளிச்சந்தைன்னா நீங்கள் யோசிப்பீங்க, இந்த பருத்துறையிலேருந்து கொடியாம போகிற பாதையெல்லாம் இருக்குது. இப்போ இந்த நேர் ரோட்டால் போனோம்னு சொன்னால் கொடியாமத்துக்கு போகலாம். அதே மாதிரி இங்கால பருத்துறை ரோட், மற்றது வந்து இந்த இங்கால விளக்கை பக்கம் போனோம் அப்படின்னு சொன்னால் வள்ளிபுர கோயிலுக்கு போகலாம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கனகாலமாக வந்து, அதாவது பத்து வருஷத்துக்கு கூட வந்து இதில் ஒரு செக் பாயிண்ட் ஒன்று இருந்தது. இதில் வந்து இப்போ நாங்கள் பருத்துறையிலேருந்து கொடியாம போகிறோம் அப்படின்னு சொன்னால் இதில் வந்து எல்லாரையும் மறைச்சி தான் முடியணும். மற்றது இந்த ரோட்டில் வந்து வீதி தடை வந்து இருந்தது. இதில் வந்து கூடுதலாக எல்லாரும் ஸ்லோ பண்ணி தான் போகணும். உங்களை எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு. ஆனால் இன்றைக்கு நாங்கள் விரைக்கில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த செக் பாயிண்ட் வந்து எடுத்திருக்கு. கன இடங்களில் வந்து செக் பாயிண்ட் வந்து எடுத்திருக்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. நாங்கள் இன்றைக்கு அதை தான் போய் பார்க்க போகிறோம். இப்போ நாங்கள் வந்து கிளிநொச்சி வரைக்கும் போக போகிறோம். அங்காலேயும் கன இடங்களை வந்து எடுத்திருக்கு அப்படின்னு சொல்லிடலாம். உண்மையாக பொய்யாண்டு தெரியல, நாங்கள் போய் தான் பார்க்க போகிறோம். நாங்கள் வந்து ஒருக்கா அவங்களுக்கு உள்ளே காட்டுறோம். இதில் இருந்ததை பாருங்க, அது இந்த அடையாளங்கள் கிடக்கு. அதே மாதிரி இப்போ நாங்கள் அங்கால போய் பார்க்க போகிறோம். எங்கே போய் கொண்டிருக்கோம்னு சொன்னால் எழுதுமட்டுவாழ் சந்தைக்கிட்ட வந்து ஒரு செக் பாயிண்ட் ஒன்று இருக்கு. அந்த அதுக்கிட்டேல வந்து கொடியாமம் தாண்டி வரைக்கும் ஒரு செக் பாயிண்ட் ஒன்று இருக்கு. அது செக் பாயிண்ட் என்று சொல்லிடலாம். அது பெரிய ஒரு கேம்ப் ஒன்று இருக்கு. அது வந்து எடுபடையில தேவையில வந்து எழுதுமட்டுவாழ் வந்து ஒரு செக் பாயிண்ட் ஒன்று இருக்கு. நாங்கள் அதற்கு தான் இப்போ போய் கொண்டிருக்கோம்.
அன்றைக்கு எங்களை மறைச்சி இந்த இடத்துல செக் பண்ணி பார்த்தவன் அதையும் பாருங்க, ஒவ்வொரு இடத்துல அடையாளம் தெரியாம மாறிடுச்சு.
இதுல ஒரு செக் பாயிண்ட் இருந்தது இல்லை.
ஓ அதான் அன்றைக்கு எங்களை மறைச்சி செக் பண்ணி இடம் எழுத மாட்டுவாங்க. உடனே பாருங்க, உங்க இடத்துல ஒரு போலீஸ் செக் காவலர் வந்து அந்த போலீஸ் சோதனை சாவடி எங்க போகணும்னு தெரியாம போயிடுச்சு. உடம்பு வந்து எழுத மாட்டுவாங்க.
அது இப்போ ஓகே, நாங்கள் இப்போ என்ன சொல்றது, முள்ளியில ஒன்று கிடந்தது, அடுத்தது வந்து எழுதுமட்டுவாழ் ரெண்டு படம் விட்டுட்டு அடுத்தது இப்போ நாங்கள் எங்கே போகிறோம்?
அடுத்த ஆனாரவு தானே நீ
ஆனரவு. ஆனரவுக்கு நாங்கள் என்ன எவ்வளோ நேரத்தில் ஆனரவு போயிடுவோம்.
அரை மணி நேரத்தில் போவோமே.
ஓகே, நாங்கள் பறந்து போயிட்டு அங்கே வந்து உங்களுக்கு காட்டுறோம் என்ன மாதிரி
பறந்து கொண்டு இருக்கிறோம், கொடி பறக்கிற பார்த்தா தெரியும். தான் நல்லா இருக்கும். உடனே தான் போயிடும்.
போயிட்டு இருந்த அடையாளம் இருக்கோ இல்லாட்டி அதுவும் எல்லாம் அடுபட்டு வரீங்க இல்லை?
லைட்டா இருக்கிற மாதிரி கிடக்கு அடையாளம்.
ஆமாம், நாங்கள் அதில் ரங்கினோம்னு சொன்னாங்களே வழியாக பார்க்கலாம் தானே. ஆ, அந்த கடையெல்லாம் எடுத்துட்டாங்க என்ன இங்கே ரெண்டுமே.
வானங்கள் மறைக்கும் கடை ஒன்றும் இல்லை. மற்ற அந்த ஒன்று ரெண்டு பாயிண்ட் இருக்குது, அந்த ஃபுல்லாக அடுக்கே இல்லை. இன்னும் அந்த ஃபுல்லாக ஒன்றும் எடுத்துக்கொண்டு போகாதபடியால் மிலிட்ரி மிலிட்ரி போலீஸ் என்ன ஒரு இது ஒன்று இருக்கு.
ஆனால் எல்லாம் எடுத்தோன்னு கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துட்டாங்க. இங்கே இதுல இல்லாமல் இதுல இருந்த கட்டடம் ஒன்றே காணேன்.
துப்புரவு அது அது துப்புரவு செய்து கொண்டிருக்கணும்.
இருபத்தாறு கே வியூவர்ஸ்.
ஓகே, நாங்கள் வந்து இப்போ ஆனையிறவுக்கு வந்து வந்துட்டோம். இப்போ ஆனையிறவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் இந்த ரோட்டால் வந்திருந்தீங்க அப்படின்னு சொன்னால் தெரியும், அந்த சந்தியில் வந்து ஒரு செக் பாயிண்ட் ஒன்று போட்டிருப்போம். அதே மாதிரி இங்காலேயும் ஒரு இருநூறு மீட்டர் தூரத்தில் வந்து ஒரு செக் பாயிண்ட் ஒன்று போட்டிருப்போம். இப்போ வந்து அந்த செக் பாயிண்ட் எல்லாம் எடுத்த அப்புறம் வந்து வாகனங்கள் நீங்கள் இதில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். என்ன மாதிரி போயிடணும் அப்படின்றத நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். முதல் வந்து இதால் வந்து இப்போ வாகனங்கள் போகுது அப்படின்னு சொன்னால் சும்மா வந்து மறைக்க மாட்டோம். ஏதாவது ஒரு சந்தேகம் அப்படி இருந்துன்னு சொன்னால் இதில் வந்து மறைச்சி செக் பண்ணி போட்டு அனுப்பி அனுப்புற மாதிரி தான் இருந்தது. இப்போ அதெல்லாம் எடுத்த பிறகு வாகனம் வந்து வேகத்தை தான் இதால் வந்து வேகமாக வாகனம் போய் வரக்கூடிய மாதிரி இருக்குது. மற்றது அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு மிலிட்ரி போலீஸோட ஒரு செக் பாயிண்ட் ஒன்று இப்போவும் இருக்குது. அது என்ன மாதிரி எடுக்க போயிடணுமோ அப்படின்றதெல்லாம் எங்களுக்கு தெரியல. இப்போ வரைக்கும் இங்கத்த இது இதே மாதிரி தான் இருக்குது. இப்போ என்னன்னு சொல்றது, இந்த நிலவரம் இப்படி தான் இருக்குது. இப்போ அங்கால ஒரு சின்ன ஒன்று இருக்கு. இப்போ நாலு மக்கள் நாலு இன மக்களும் சேர்ந்து ஒரு ஸ்ரீலங்காவை தூக்கி வச்சிருக்க மாதிரி ஒரு ஒரு சின்னம் ஒன்று இருக்குது. அது அது வந்து கூடுதலாக சிங்களாக்கள் தமிழாக்கள் எல்லாரும் வந்து இதை வந்து பார்க்குறவ. மற்றது நாங்கள் இதில் என்ன சொல்றது, நீங்களே இதை நேரில் பார்ப்பீங்க. இங்கே பாருங்க, வாகனங்கள் போகிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். என்னன்னு சொல்கிறது, யுத்த காலத்தில் வந்து உண்மையிலே இப்போ யாழ்ப்பாணத்துலேருந்து ஏதாவது ஒரு மண்ணோ இல்லாட்டிக்கு விறகோ இல்லாட்டிக்கு தேங்காய் ஏதாவது ஏற்றி கொண்டாந்தா கூட இந்த இடத்துல வந்து எல்லாமே வந்து பறிக்கணும். அங்கேருந்து கொண்டு வர்றது இதில் வந்து பறித்து அதை செக் பண்ணி அதுக்கு பிறகு தான் நாங்கள் திருப்பி ஏற்றிக்கிட்டு போகணும். இந்த ஆணையர்களை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு ஸ்ரீலங்கா வந்து நாளையில மக்களும் சேர்ந்து தூக்கி வச்சுக்க மாதிரி ஒரு சின்னம் ஒன்று இருக்குது. இதை கூடுதலான மக்கள் வந்து பார்க்க வருவினோம். இப்போ என்ன சொல்றது, சிங்களாக்கள் எல்லாம் வந்து இதை பார்க்கறதுக்கு வந்து வருவினோம். இப்போ பின்னாலே வந்து அங்கால பார்த்தா வாகனங்களை வந்து நிற்கணும். இது நல்லதா கெட்டதா அப்படின்னு சொன்னால் இப்போ ஒரு விதத்தில் வந்து வாகனங்கள் வந்து நிற்காம வந்து போகும், நார்மலாக வந்து நிற்காம வந்து போகக்கூடிய மாதிரி இருக்கும். ஆனால் இந்த இதில் வந்து ஏதாச்சும் என்னன்னு சொல்றது, இப்போ கள்ள மண்ணுகள் அப்படி ஏதாவது ஏற்றி கொண்டு வரணும், இல்லாட்டி விறகுகளை ஏற்றி கொண்டு போயிடணும் எல்லாம் இதில் வந்து மறைச்சு தண்டி விடம் தான். அந்த விதத்தில் என்னென்னு சொல்கிறேன்னு தெரியல. இனிமேல் அதில் வந்து கூடுமா குறையுமா அப்படின்றதெல்லாம் அவங்களுக்கு தெரியல. அதில் இந்த வீதி தடைகள் எல்லாம் எடுத்தாச்சுன்னா அதில் ஒரு செக் பாயிண்ட் ஒன்று மட்டும் இருக்குது. இதில் ஒரு சின்ன ஒரு செக் பாயிண்ட் ஒன்று இருக்குது. மற்றது இருக்க அந்த கல்லுகள் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த கல்லெல்லாம் அதில் வந்து ரோட்டில் வந்து நடுவில் இருந்தது. இப்போ வாகனங்கள் வந்து ரெண்டு பிரிவாக வந்து பிரிஞ்சு போகிறதுக்கு வந்து இந்த கல்லுகள் வந்து நான் ரோட்டில் வந்து வச்சிருந்தது. இப்போ இதெல்லாம் எடுத்து வந்து சைட்டாக வந்து வச்சிருக்கிறத நீங்கள் இதில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
என்ன சரியா? அப்ப இது.
நிப்பாட்ட மாட்டாங்க மச்சான்.
இதுல பாத்தீங்கன்னு சொன்னா யாழ்ப்பாணத்துக்கு வரவேற்கின்றோம் என்ற ஒரு போட் ஒன்று இருக்கு. இப்போ நாங்க யா கொழும்புல இருந்து கிளிநொச்சி அந்த பக்கத்துல இருந்து வந்தா கூட இந்த போட்டை பார்த்துட்டு போய்க்கு ஒரு சந்தோஷமா இருக்கு. மற்றது இந்த இடத்துல தான் முதலெல்லாம் செக் பாயிண்ட்கள் இருந்தது. இப்போ வந்து வாகனங்கள் எல்லாரும் வந்து இதுல வரைக்கும் ஹோன் அடிச்சுட்டு போயினோம். என்னண்டா ஒரு மறைப்பொண்டும் இல்லை, அதான் வந்து வர்ற வேகத்துக்கு அப்படியே வாகனங்கள் வந்து போகுது. என்னென்னு சொல்றது, இப்போ வந்து எங்களோட ஜனாதிபதி வந்து சொன்ன மாதிரியே கூடுதலான உயர் பாதுகாப்பு வலயங்கள்ல இருந்த பாதைகளாக இருக்கட்டும், மற்றது இராணுவங்கள் வந்து கூடுதலாக வந்து தடை செய்யப்பட்ட பாதை இல்லாமல் வந்து நீக்கப்பட்டு கொண்டு தான் இருக்கு. இது வந்து நாங்கள் இந்த வீடியோ வந்து முடிச்சு கொள்ள போகிறோம். நம்ம சேனலை நீங்கள் யாராச்சும் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட இருந்தாங்க. இன்னொரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கலாம். பாய் பாய்.